Hello friends, welcome to RaYaRa சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த vlogல கொத்தமல்லி தக்காளி சட்னி தான் பார்க்க போகிறோம். நைட்டு டின்னருக்கு என்ன சட்னி பண்ணலான்னு யோசிக்கிறவங்களா நீங்கள்? இந்த சட்னியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். இட்லி வேணான்னு சொல்கிறவங்க கூட இட்லியை பத்து இட்லி சாப்பிடுவாங்க. அது மாதிரி சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சட்னியை நீங்கள் ஈஸியாக செய்திடலாம். இந்த சட்னிக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் தான். தக்காளி, கடலைப்பருப்பு, பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை நல்லா வறுத்துக்கணும். அது கூடவே பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணுத்தையுமே நல்லா வதக்கி விடுங்க ஒன்று சேர. அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகணும். அப்போ தான் நல்லா அந்த சட்னிக்கு அது டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதே பேனில் ஆயில் லைட்டாக ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கின ஐட்டம்ஸ் கூட கொத்தமல்லியும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட தனியாக வந்து ஒரு ஆயிலில் தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி அது கூட வதக்க வேண்டாம், தனியாக வதக்கினா தான் டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா எல்லாமே ஒன்று சேர அந்த மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா இதை அரைக்க வேண்டியதான். உப்பு போட்டுக்கலாம் நம்ம. அவ்வளோதான், கொத்தமல்லி தக்காளி சட்னி எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? தாளிச்சி கொட்டினா சட்னி ரெடி. இதை எல்லோரும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய் பாய்.